தனியார் மருத்துவக் கல்லூரிக்கு எதிர்ப்பு தெரிவித்து 30 தொழிற்சங்கங்கள் நாளை ஒருநாள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட தயாராகின்றன.
சுகாதாரம், கல்வி, போக்குவரத்து உள்ளிட்ட பல துறைகள் சங்கங்களும் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட உள்ளதுடன் பெட்ரோலியம், மின்சக்தி மற்றும் தபால் துறையை சேர்ந்தவர்களும் ஒரு மணித்தியால எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட தயாராக உள்ளனர்.
රිජ්ජාර ළමා රෝහලත්
ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலை, டி சொய்சா வைத்தியசாலை, அசல் மகப்பேற்று வைத்தியசாலை, ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க சிறுவர் வைத்தியசாலை, புற்றுநோய் வைத்தியசாலை, சிறுநீரக பிரிவு ஆகியவற்றில் நாளை பணி பகிஷ்கரிப்பு இடம்பெறாது. இந்த தொழிற்சங்க நடவடிக்கையினால் நோயாளியின் மரணத்திற்கு இடமளிக்க மாட்டோம். அனைத்து அவசர சிகிச்சைகளும் இடம்பெறும். மொத்தமாக 160 நிறுவனங்கள் பெயர்களை வழங்கியுள்ளன. நாளை சுமார் 30 நிறுவனங்கள் முழுமையாக சேவையிலிருந்து விடுபட உள்ளன.
සම්පූර්ණයෙන් ඉවත් වෙනවා.
வைத்தியர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் சில தொழிற்சங்கங்கள் இன்று ஊடக சந்திப்புகளை ஏற்பாடு செய்து நாளை முன்னெடுக்கவுள்ள பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் தெளிவுபடுத்தின.
பல்கலைக்கழக மாணவர்கள் என்ற வகையில் நாளை நாம் வகுப்புகளை பகிஷ்கரிக்க உள்ளோம்.
හෙට දිනේදී
நாளைய தினம் அனைத்து ஆசிரியர்களும் அதிபர்களும் சுகையின விடுமுறை பெற்று இந்த பகிஷ்கரிப்புக்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளனர். இந்த நாட்டின் இலவச கல்வியை பாதுகாக்கவே இந்த போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம்.
ගැනීම වෙනුවෙන්.
මේ රටේ සියලුම ස්ථානවල බස් ධාවනය සිද්ධ වෙනවා. බලලුන් ලවා කොස්වට බාවන්න සූදානම් වෙන්න එපා.